Praise the Lord. யோபு அதிகாரம் 22, இறை வார்த்தை 28. நீர் நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம், தயவுள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம், எளிய மனதோரை பாதுகாப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். தமக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை காப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். எல்லா உயிரினங்களுக்கும் தக்க வேளையில் உணவு அளிக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுபவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புபவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லோருக்கும் நன்மை செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. பகலில் மேகத்தினாலும் இரவில் நெருப்பின் ஒளியினாலும் ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துபவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. பரிசுத்தரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி செய்யும் கேடயமே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மேல் கோபம் கொள்ளாதவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. இரக்கமும் அருளும் உடையவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ நல்லவராக இருக்கபடியால் உமக்கு நன்றி, வல்லவராக இருக்கபடியால் உமக்கு நன்றி, நீ பரிசுத்தராக இருக்கபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா, அப்பா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும் என்று சொல்லி ஆண்டவரே, நாங்கள் நினைக்கிற ஒவ்வொரு காரியங்களும் உம்மிடத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து விட்டு ஆண்டவரே இயேசுராஜா, இந்த காரியத்தை நீர் செய்யும் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கும் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கும் போது எங்கள் வழிகளெல்லாம் ஒளிமயமாகும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. இதோ நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 6ஆம் திருவசனத்தில் நாங்கள் வாசிக்கிறோமே ஐயா, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதிலிருந்து செய், அப்பொழுது அவரின் பாதைகளை செம்மையாக்குவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ நான் நினைப்பது கைகூட வேண்டும், எங்கள் வழிகளெல்லாம் ஒளிமயமாக வேண்டும் என்று நான் நினைக்கிறோம் சுவாமி. ஆனால் ஆண்டவரே இயேசுராஜா, எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய துணை எங்களுக்கு வேண்டும் சுவாமி. எல்லாவற்றையும் நாங்கள் எதை செய்தாலும் எதை நினைத்தாலும் ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மை மனதில் வைத்து செய்யும் போது ஆண்டவரே எங்களுடைய பாதைகள் எல்லாம் நீர் செம்மை ஆக்குகிறவராக இருக்கிறீரப்பா. குடும்பத்தில் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து ஆண்டவரே நாங்கள் அப்பா நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிற எல்லா விதமான காரியங்களையும் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் ஆண்டவரே வெற்றி சிறக்க பண்ணுவீர் என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம்ப்பா. உங்களுடைய பாதைகளை நீர் செம்மை ஆக்குவீரப்பா. உங்களுடைய வழிகளெல்லாம் ஒளிமயமாக வேண்டும் ஆண்டவரே. இதை எங்கள் பிள்ளைகள் நன்றாய் படிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலம் வேண்டும். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு திருமண காரியங்கள் நடக்க வேண்டும். நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொல்லி பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்க வேண்டும், கல்லூரியில் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, அநேக காரியங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் வேண்டும், பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அநேக காரியங்கள் ஆண்டவரே நாங்கள் நினைத்தப்பா எங்கள் குடும்பத்தின் தேவைகளுக்காகப்பா எத்தனை காரியங்கள் நினைக்கிறோமோ எல்லாம் எங்களுக்கு கை கூட நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. எங்கள் வழிகளெல்லாம் ஒளிமயமாக்க நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில் நீர் கொடுத்த இறை வார்த்தைக்காக எமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நீ நினைப்பது கைகூடும், உன் வழிகளெல்லாம் ஒளிமயமாகும் என்று சொல்லி ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே, நாங்கள் நினைப்பது கைகூட வேண்டும் என்று சொன்னால், எங்கள் வழிகளெல்லாம் ஒளிமயமாக வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே, நாங்கள் எதை செய்தாலும் அப்பா ஆண்டவரை மனதில் வைத்து செய்யும் போது அவருடைய எங்களுடைய பாதைகள் எல்லாம் நீர் செம்மையாக்குகிறவரார் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா, நாங்கள் எந்த காரியங்கள் நினைத்தாலும் செய்தாலும் ஆண்டவரே உம்மை முன்னிறுத்தி நாங்கள் செய்யும் போது ஆண்டவரே எல்லாவற்றிலும் எங்கள் வழிகளை நீர் ஒளிமயமாக்குகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நம்பி ஆண்டவரே அப்பா, நாங்கள் உம்மை நம்பி என் தேவனே அப்பா எல்லா காரியங்களும் நினைத்து நாங்கள் செய்யும் போது ஆண்டவரே எல்லாவற்றையும் வெற்றியை தருகிற தகப்பனாக இருக்கிறீர் அப்பா. இப்போ இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவன் தாமே பிள்ளைகள் அப்பா நினைத்துப்பா எந்த காரியங்கள் ஏறெடுத்தாலும் ஆண்டவரே அதில் அப்பா அவர்களுடைய வழிகளெல்லாம் நீர் ஒளிமயமாக்கும்படியாய் அவர்களுடைய பாதைகள் எல்லாம் செம்மையாக்கி தரும்படியாய் உம்முடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இந்த இரவு பொழுது எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைக்கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.